ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஒரு ஃபின்லாந்து மாணவன் லினஸ் Torvalds தனது தனிப்பட்ட கணினிக்காக ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் kernel எழுத ஆரம்பித்தார். அந்த நேரம் GNU திட்டம் பல கருவிகளோட தயாராக இருந்தது. ஆனா ஒரு முக்கியமான பாகம் மட்டும் மிஸ்ஸிங், kernel. லினஸிடம் இருந்தது ஒரு eight nought three eighty six processor கொண்ட பிசி. அதற்கு ஒரு நல்ல யூனிக்ஸ் போன்ற சிஸ்டம் வேண்டும். ஆனால் எல்லாமே கமர்ஷியல். மினிக்ஸ் கூட சோர்ஸ் கோட் இருந்தாலும் மாடிஃபை பண்ண முடியாத லைசென்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அந்த நாளில் லினஸ் ஒரு தீர்மானம் எடுத்தார். நாமே எழுதிடலாம், ஒரு சுத்தமாக சிறிய எஃபிஷியன்ட் kernel. அது ஒரு எக்ஸ்பெரிமெண்டாக தான் ஆரம்பித்தது. ஆனா அந்த எக்ஸ்பெரிமெண்ட் தான் பின்வரும் ரெவல்யூஷன்ஸுக்கு அடித்தளமாச்சு. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு லினஸ் ஒரு யூஸ்நெட் குரூப்பில் மெசேஜ் போடுறார். I'm doing a free operating system. It's just a hobby. அந்த ஹாபி தான் இன்று உலகம் சேஞ்ச் பண்ணிய kernel ஆனது. அந்த kernel தான் Linux. Linux ஒரு kernel தான். ஆனா ஸ்டால்மேனோட GNU டூல்ஸுடன் சேர்ந்து ஒரு ஃபுல் ஃப்ரீ ஆபரேட்டிங் சிஸ்டமா ஆயிடுது. இதுதான் GNU plus Linux அல்லது காமன்லி சொல்லப்படும் GNU slash Linux. டெவலப்பர்ஸ்கள் அதில் க்ரௌடா சேர ஆரம்பிச்சாங்க. கோட் வந்து ஓப்பன், சேஞ்ச் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், அதான் மேஜிக். வீக்ஸ்குள் கான்ட்ரிபியூட்டர்ஸ் சேர ஆரம்பிச்சாங்க. Linux ஒரு ப்ராஜெக்ட்ல இருந்து ஒரு மூவ்மெண்ட் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இளைய தளபதியாக வந்த Linux server, internet, embedded சிஸ்டம்ல வேகமா பரவ ஆரம்பிச்சது. அப்பாச்சே, மைஎஸ்கியூஎல், ஜிசிசி எல்லாம் அது பின்தொடர்ந்தது. ஒரு மாணவனின் பர்சனல் கியூரியோசிட்டி இன்று நாசாக்கும் கூகுள்க்கும் ஆண்ட்ராய்டுக்கும் அடித்தளமானது. நெக்ஸ்ட் எபிசோட்ல ஓப்பன் சோர்ஸை வணிக உலகம் எப்படி ஏற்றுக்கிட்டது என்பதையும் ரெட் ஹேட், அப்பாச்சே போன்ற நிறுவனங்களின் வரலாற்றையும் பார்க்கலாம்.